கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை மத்தேயு நற்செய்தியாளர் ஆறாம் அதிகாரத்திலே இருபத்தி நான்காவது வசனம். இரண்டு எஜமான்களுக்கு ஊழியம் செய்ய ஒருவனாலும் கூடாது. ஒருவனை பகைத்து மற்றவனை சிநேகிப்பான், அல்லது ஒருவனை பற்றி கொண்டு மற்றவனை அசட்டை பண்ணுவான். தேவனுக்கும் உலக பொருளுக்கும் ஊழியம் செய்ய உங்களால் கூடாதது. எனது அன்பு இறைமக்களே, மத்தேயு நற்செய்தியாளர் மலை பிரசங்கம் துவங்கி ஐந்தாம் அதிகாரம், ஆறாம் அதிகாரம், ஏழாம் அதிகாரம் இது வந்து மனிதனுடைய அன்றாட வாழ்க்கைக்கு ஒத்துப்பட்டு போற சிந்தனைகளை கொண்ட வசனங்களை இயேசு கிறிஸ்து பயன்படுத்துவதுதான் மலை பிரசங்கமாக காணப்படுகிறது. இந்த இடத்திலே இரண்டு எஜமான்களுக்கு ஊழியம் செய்ய முடியாது என்பதை அழுத்தம் திருத்தமாக பகிர்ந்து கொள்கிறார். எப்போதுமே துவக்கத்தில் அர்ப்பணிப்போடு ஊழியம் வந்த பிறகு, கடவுள் அதை ஆசீர்வாதமாய் மாற்றின பிறகு அந்த ஆசீர்வாதத்துக்கு ஊழியம் செய்கிற கூட்டமாக மாறிவிடுகிறோம். இதை ஏன் ஆண்டவர் இதை சொல்லுகிறார் என்று சொன்னால், ஒருவனை மட்டும் திருப்திப்படுத்தினால் போதும். அதாவது ஒன்னு உலகத்துக்கு பக்கமாயிரு, இல்ல ஆண்டவருடைய பக்கமாயிரு. உலக பொருளும் வேண்டும், ஆண்டவரையும் பற்றி கொள்ள வேண்டும் என்றால் தாமரை இலையில் எப்படி தண்ணீர் ஒட்டாதோ அதே போலதான் இந்த சம்பவமும் இருக்கும். ஒன்று ஒத்துப்பட்டு போக வாய்ப்பில்லை. ஆகையினால் கடவுளுக்கு ஊழியம் செய்து அவரை திருப்திப்படுத்துகிற போது அதுதான் ஒரு மனிதனுக்கு மன நிறைவையும் நிரந்தர வாழ்வையும் உண்டு பண்ணு என்பதிலே சந்தேகம் இல்லை. அநேக ஊழியக்காரர்கள், திருச்சபைகள், நிறுவனங்கள் உலக பொருளான பணத்துக்கும் பதவிக்கும் அதுக்கு ஏற்றது போல் அவர்கள் அதுக்கு ஏற்றது போல் தன்னை வளைத்துக் கொண்டு ஆண்டவரை துக்கப்படுத்துகிற வகையிலே செயல்பட்டு கொண்டிருக்கிற கிறிஸ்தவத்தை இன்றும் நாம் காண முடியும், பார்க்கிறோம். ஆனால் கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த காணொலி மூலமாக உங்களுக்கு சொல்லிக் கொள்வது, ஆண்டவருக்கு மட்டும் ஊழியம் செய்து ஆண்டவரை பின்பற்றுவோம், அவரை மகிமைப்படுத்துவோம். அதுதான் பெருத்த ஆசீர்வாதம், நிரந்தரமான ஆசீர்வாதம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.